சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியாருக்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 2025 வரக்கூடிய பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம்ங்கிறது 28 தினங்கள். லீப் இயர் அப்படின்னு இருந்ததுன்னா அது வந்து 29 நாள் வருங்க. இந்த 28 தினங்கள் இந்த வருடம் இருக்குது. 28 தினம் வந்தாலே, அதாவது வாரத்தில் 7 தினங்கள் அப்படின்னா அந்த 7 தினத்துக்கும் கரெக்டாக 4 4 நாள் வந்துடும். அதாவது 4 7 28ங்கிற விகிதாச்சாரத்தில் அது வந்து கரெக்டாக எல்லா தினத்திற்கும் 4 4 நாட்கள் கரெக்டாக வந்துடும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்தினுடைய ஆதிக்கமும் இந்த நாளில் இந்த மாதத்தில் அருமையாக உட்கார்ந்து பதிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ரொம்ப அருமையாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாசத்துல குரு பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி செய்து கொள்கிறார். அதே போல வக்கரத்தில் செல்லக்கூடிய செவ்வாயும் நிவர்த்தி செய்கிறாங்க. இந்த மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலும், அதே போல ராகு பகவான் மீன ராசியிலும் இது மாதிரி சஞ்சாரத்தை செய்கிறாங்க. கேது பகவான் கன்னி ராசியிலும் சஞ்சாரத்தை செய்கிறார்கள். அதே போல கும்ப ராசியிலே சனி பகவானும், ரிஷப ராசியிலே குரு பகவானும், மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான் அப்படின்னு இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு கோச்சார அமைப்புகள் இருக்கிறது. இல்லை குறிப்பா பார்த்தீங்கன்னா புத பகவானினுடைய பெயர்ச்சி 3 ராசிக்கு அவர் பெயர்றாரு. முதல்ல மகர ராசியில இருக்கார், கும்ப ராசிக்கு மாறுறார், அப்புறம் மீன ராசிக்கு போறாரு. அதே போல சூரிய பகவானை பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுறாரு. இப்படின்னு இந்த மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட ஒரு மாதமாக இருக்குது. இது கால புருஷ தத்துவத்துல என்னென்ன பலன்களை உங்களுக்கு வழங்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. மகர ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னாங்க உங்களுக்கு வந்து இந்த மாசத்துல ரொம்ப சிறப்பு அம்சங்கள் இருக்கு. ஏன்னா ஜென்மத்துல முதல்ல வந்து சூரியன் இருக்காரு. பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கும் சூரிய பகவானுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியா வராது. நான் பல தடவை இந்த விஷயத்த சொல்லியிருக்கோம். எதனாலன்னா அஷ்டமஸ்தானாதிபதி சூரியன், அது ஒரு பக்கம். இன்னொன்று மகர ராசிக்கு ஆதிபத்தியம் சனி பகவான். அதே மாதிரி சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் ஆகவே ஆகாது. அப்பா பையன் ஒத்துக்காது. இருந்தாலும் எந்த இடத்துல சூரியன் உச்சமோ அந்த இடத்துல சனி நீச்சம், எந்த இடத்துல சனி உச்சமோ அந்த இடத்துல சூரியன் நீச்சம். இது வந்து அப்பா பையனாக இருந்தாலும் இதுதான் நிதர்சனம். அதே மாதிரி இப்போ சூரிய பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல இருக்காரு. 13ஆம் தேதிக்கு மேல் அவர் வந்து 2ஆம் பாவத்துக்கு மாறுறார். அதனால 13ஆம் தேதிக்கு மேல் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவரை கொஞ்சம் கால தாமதம் ஏற்படும். இதுல சனி பகவான் வேற உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கார். இது ஒரு கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ், கூடுதல் சிறப்பு, நிறைய நன்மைகள் தரக்கூடிய அமைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், ராகு, குரு, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. ஏன் அப்படின்னா இந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை செய்து கொள்றாங்க. இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அமோகமான வளர்ச்சியை உங்களுக்கு தரக்கூடியதுங்க. இந்த சமயத்துல ரொம்ப நாளா ஏதாவது கடன் இருக்குன்னா அந்த கடன் நிவர்த்தி அடையும்படியான வாய்ப்புகளை உருவாக்கி தராங்க. உங்களுக்கும் உங்களுடைய சக ஊழியர்களுக்கும் ஏதோ பிரச்சனை இருக்குது, தேவையற்ற மனஸ்தாபங்கள் இருக்குது அப்படின்னா அந்த மனஸ்தாபங்கள் எல்லாவற்றையுமே பரிபூர்ணமாக நிவர்த்தி செய்திடுவாரு இந்த குரு சுக்கிரனுடைய சஞ்சாரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், கேதுங்கிறவர் ஞான மோக்ஷ போக போக்கிய காரகன். அப்புறம் 9ஆம் இடம்ங்கிறது பித்ருஸ்தானம் அப்படின்னு பேரு. அதே போல முக்கியமானது பூர்வ புண்ணிய பாக்யஸ்தானம் அப்படின்னு பேரு. அந்த இடத்துல வந்து அவர் போறதுனாலங்க குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தெய்வ வழிபாடு பூரணமாக சித்தியாகும். நம்ம சாமியை நிறைய நாள் கும்பிட்டாலும் கூட அந்த சாமியினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கான ஒரு கிரக சூழ்நிலைகள் வந்தால்தான் கிடைக்கும். நமக்கு வந்து சூரிய பகவான் என்னதான் வேணும்னாலும் காலைல 6 மணிக்கு தான் சூரியன் உதயாகும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் அந்த கிரகங்களினுடைய அமைப்பு வந்தால்தான் நமக்கு அந்த இறைவனுடைய அனுகிரகமே கிடைக்கும். அதனால அந்த இறைவனினுடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு நிரம்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாசத்திலே உருவாகுது. அதனால இந்த மாசம் உங்களுக்கு அமோகமான மாசம். குறிப்பாக 13ஆம் தேதிக்கு மேல் பல நல்ல முடிவுகளை எடுங்கள், நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும், அமோகமான வளர்ச்சிகள் கிடைக்கும். இந்த மாசம் நீங்க வந்து சூரிய பகவான் முதல்ல ஜென்மஸ்தானத்தில் இருக்கிறார் இல்லைங்களா? அதனால சூரியனினுடைய காரக தெய்வமாக இருப்பவர் யார் அப்படின்னா சிவபெருமான். அதனால சிவபெருமான் வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. அதே போல முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. 6ஆம் இடத்துல செவ்வாய் மறைஞ்சு இருக்காரு. அதனால தை கிருத்திகை வருகிறது. இந்த மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமையில தை கிருத்திகை வருது. அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யுங்க. அவருக்கு உகந்தமான கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்க, வேல்மாறல் பாராயணம் செய்யுங்க. இது பாராயணம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்களும் நல்ல வளர்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே உகந்தமான அற்புதமான மாதங்க. அதாவது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை சோம பிரதோஷம் வருது. அது சிவபெருமானுக்கு உகந்தது. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமையிலையும் பிரதோஷம் வருதுங்க. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு பிரதோஷம் தான் சிறப்பா அப்படின்னா அதுதான் அல்ல. இந்த மாசத்திலே, அதாவது பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை சிவபெருமானுக்கு மிக மிக உன்னதமான ஒரு விஷயம், அதாவது மகா சிவராத்திரி வருதுங்க. மகா சிவராத்திரி எதற்கு அப்படின்னா சிவபெருமானினுடைய வழிபாட்டிற்கு முழுமையான வெற்றியை தரக்கூடியதுதான் இந்த மகா சிவராத்திரி. நாம் செய்திருக்கக்கூடிய கர்மாக்கள், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா, எப்பேற்பட்ட கர்மாக்கள் செய்திருந்தாலும் அந்த கர்மாக்களை எல்லாம் பரிபூர்ணமாக நிர்மூலம் செய்து இறைவனினுடைய அனுக்கிரகத்தை நமக்கு தரக்கூடியது இந்த சிவராத்திரி. கர்ம வினை தோஷங்களை நிவர்த்தி செய்யும். அதனால்தான் இது ரொம்ப ரொம்ப உகந்தது. அதனாலதான் பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்ற. அந்த பிறப்பு அறுத்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அநேகமான தேவார திருவாசகங்கள்ல இது வந்துட்டே இருக்கும். இந்த பிறப்பறுத்தல் என்ன அப்படின்னா நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாத்தையும் குறைத்தால்தான், நம்ம கர்மாக்கள் எல்லாம் நம்மளை விட்டு போனால்தான் நம்ம வெற்றி அடைய முடியும். குறிப்பாக நாம் மோட்ச சாம்ராஜ்யத்தை, பேரானந்த நிலையை அடைய முடியும். அதற்கு முக்கியமான ஒரு அச்சாரமாக இருப்பது என்னன்னா பக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அந்த பக்தியில ரொம்ப ஆணியாக, ரொம்ப மூலாதாரமாக இருப்பது என்னன்னா அன்பு. இந்த அன்பும் சிவமும் வேறே அல்ல. இந்த அன்பு தான் சிவம், சிவம் தான் அன்பு. அதனால தான் அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு திருமூலர் சொல்லுகிறார். அதனால அந்த அன்புதான் சிவம். அந்த சிவன் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக அவசியம். அதுல ரொம்ப ரொம்ப மகுடமானது, ரொம்ப ரொம்ப சிக்கரமானது என்னன்னா இந்த சிவராத்திரிங்க. இந்த சிவராத்திரியில சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க, அமோகமான வளர்ச்சிகளை பெறுங்க.
இந்த பீகாக் சேனல் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு ஆன்மீக தகவல்களை, பொக்கிஷமான பல விஷயங்களை உங்களுக்கு தரக்கூடிய சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். ஆன்மீகம் சம்பந்தப்பட்டமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்கு உடன் வருவதை உறுதி செய்யுங்கள். நாம் பார்க்கக்கூடிய இந்த rasi palan அப்படிங்கிறது முழுமையான உங்களுக்கு பலன்களை தரக்கூடிய rasi palan. இதில் மேலும் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெற வேண்டும் அப்படின்னா கீழ்காணும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமஹ.